ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டதை அடுத்து நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திருமகன் ஈவேரா காலமானதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடைத்தேர்தல் நடைபெற்றது. இதில் Congress கட்சி சார்பில் E V K S Elangovan போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்நிலையில் E V K S இளங்கோவனும் கடந்த மாதம் உடல்நலக்குறைவு காரணமாக மறைந்ததை தொடர்ந்து ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் டெல்லி சட்டப்பேரவைக்கு நடைபெறும் தேர்தலுடன் சேர்த்து ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடத்தப்படும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதன்படி ஜனவரி பத்தாம் தேதி வேட்புமனு தாக்கலும், பதினேழாம் தேதி வேட்புமனு பரிசீலனையும், பிப்ரவரி ஐந்தில் வாக்குப்பதிவும், பிப்ரவரி எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கையும் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதை அடுத்து தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தன. ஈரோடு மாநகராட்சிக்கு உட்பட்ட அறுபது வார்டுகளில் உள்ள இருபத்தி ஏழு வார்டுகள் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்குள் வருகிறது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறு ஆண் வாக்காளர்கள், ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூற்றி அறுபது பெண் வாக்காளர்கள் மற்றும் பாலினத்தவர் முப்பத்தி ஏழு வாக்காளர்கள் என மொத்தம் இரண்டு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து நானூற்றி முப்பத்தி மூன்று வாக்காளர்கள் உள்ளனர். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து ஈரோடு மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள மேயர் அறை மற்றும் துணை மேயர் அறை, கூட்டம் நடைபெறும் அரங்கம் ஆகிய இடங்களில் உள்ள தலைவர்களின் பெயர்கள் மற்றும் புகைப்படங்களை மறைக்கும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டனர்.